அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 20/11/2024 புதன்கிழமை, கார்த்திகை மாதத்தோட தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த தேய்பிறை பஞ்சமி ஆனது மிக மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்படுது. வாராகி அன்னையை வழிபடக்கூடிய பக்தர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகி கொண்டே வருது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்க என்ன வேண்டுதல் வைத்தாலும் வாராகி அன்னை உங்களுடன் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு பல வழிகளில் தன்னை தானே வந்து காமிச்சு கொடுத்துடுறாங்க. அது வந்து நீங்க வைக்கக்கூடிய நெய்வேத்தியத்துல அவங்க முகம் தெரிவது மாதிரி, நீங்க ஏற்றக்கூடிய விளக்குல அவங்களுடைய முகம் தெரிவது மாதிரி, சிரிக்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் இன்றும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் அதை வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்றீங்க. வாராகி அன்னை நம்ம வீட்டுக்கு வர மாதிரி வராங்க, அல்லது வந்து என்னுடைய கனவுல நிறைய பன்றி கூட்டங்களை நான் பார்க்குற மாதிரி வருது, அந்த பன்றியெல்லாம் என்னோட வீட்டுக்குள்ளார வர மாதிரி வருது அப்படின்னாலே அது வந்து வராகத்தோட அறிகுறி தான். அதை மாதிரியான நிகழ்வுகள் உங்களுடைய கனவுல வரது. ஸோ எந்த பிரச்சனைக்காக நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செஞ்சாலும் அவங்க வந்து நான் உன் கூட இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறத எந்த வழியிலையாவது வந்து மற்றவங்க மூலமாகவோ அல்லது நம்ம கனவுலையோ வந்து காமிச்சு கொடுக்குறாங்க. அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலையும் நெகட்டிவிட்டியையும் வந்து நம்ம வெளியில தள்ளுவதற்கு இன்று இரவு செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து முக்கியமாக கடன் பிரச்சனைக்கு நம்ம இந்த வழிபாடை அவசியம் செய்யணுங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சுக்கோங்க. அதற்கு முன்பு இதை வந்து சுத்த பத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் செய்யணும். அதையும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தீட்டு காலங்களில் செய்யக்கூடாது. அதே போல் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்ருந்தாலும் நீங்கள் இதை செய்யக்கூடாதுங்க. நான் காலையிலே தெரியாமல் சாப்பிட்டேன், இல்லை நான் வந்து இன்னைக்கு ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலை நான் சாப்பிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் அதை செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் அசைவம் சாப்பிடாம வேற யாராவது இருக்கும் பட்சத்தில் அவங்க வந்து இதை செய்யலாம். இதற்கு தேவை வந்து ஒரு தேங்காய் சிரட்டை. இதுதான் வந்து ரொம்ப ஆப்டானதுங்க. ஏன்னா நம்ம இந்த வழிபாடு செஞ்சுட்டு இதையும் நம்ம சேர்த்து தூக்கி போட்டுட போகிறோம். ஸோ நம்ம வந்து அகல்லாம் எடுத்தால் அது சரி வராது. ஸோ இதை மாதிரி தேங்காய் சிரட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும், காஞ்சதாக இருக்கணும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஈரமாக இருக்கிறத எடுத்துக்காதீங்க, காஞ்சதாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, ஜஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி கல்லுப்பை வந்து இதில் நீங்கள் போட்டுடுங்க. நம்ம பூஜை ரூமில் வச்சுருப்போம்ல, ஜஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா கூட போதும். நம்ம சமைக்கிறதுலேருந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நம்ம உப்பு பயன்படுத்துகிறோம். அதுக்கு வந்து நம்ம பூஜை ரூமில் வந்து ஒரு உப்பு ஜாடி வச்சுட்டு அதுலேருந்து நம்ம உப்பு தீபம் ஏற்றுவதற்கோ அல்லது இதை மாதிரி பரிகாரங்கள் செய்வதற்கோ நீங்கள் அந்த உப்பை பயன்படுத்துவது நல்லதுங்க. ஜஸ்ட் இதை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் நீங்கள் 5 5 மிளகு வச்சிடுங்க.
5 மிளகை மட்டும் வச்சுடுங்க. இதெல்லாம் வந்து வச்சு நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வராகி அம்மன் சிலையோ படமோ இருந்ததுன்னா நீங்கள் அதுக்கு கிட்ட இதை வச்சு வேண்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் நீங்கள் தீபம் ஏற்றுறீங்க இல்லையா, அதுக்கிட்டேயே வச்சு நீங்கள் இந்த தேங்காய் சிரட்டையை வச்சு நீங்கள் வேண்டிக்கலாம். இதற்கு மேலே நம்ம வைக்க வேண்டிய மிக முக்கியமான மற்றொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையில் நான் இப்போ என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் கடன் தீரணும் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். நீங்கள் வந்து கடனுக்காக நான் இப்போ எழுதியிருக்கிறேன். ஏன்னா இந்த பதிவு வந்து பிரத்யேகமாக நம்ம கடன் பிரச்சனையை பற்றி தான் பேசுகிறோம். உங்களுக்கு கடனை காட்டிலும் வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அதை எழுதலாம். என்னுடைய நோய் தீரணும், எதெல்லாம் வந்து தீரணுமோ அதை தான் நீங்கள் எழுதணும், சரிங்களா? நோய் தீரணும், வறுமை தீரணும், அதை மாதிரி சண்டை தீரணும், எதிரி தொல்லை தீரணும், கண்திருஷ்டி தீரணும், போகணும், அதெல்லாம் வந்து நீங்கள் எழுதிக்கலாம். அதே போல் வந்து வழக்கு தீராத வழக்கு இருக்குதுன்னா வழக்கு தீரணும் அப்படிங்கிறத யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கையோ அதை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். இல்லை ஒரே இலையில நாங்கள் 2-3 எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அதுவும் எழுதலாம். ஏன்னா உங்கள் பையனுக்கு ஒரு வேலை செய்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும், அவர் அதை எழுதலாம். போட்டி பொறாமைகள் தீரணும்னு, குடும்ப தலைவருக்கு கடன் தீரணும்னு இருக்கலாம். ஸோ நம்மளுடைய இஷ்டம்தான். அதையும் எழுதி நீங்கள் டேமேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா இப்போ முழு இலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் கிழிஞ்சு இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல, இதையும் வந்து நீங்கள் இதில் வச்சிடுங்க. வச்சுட்டு இதை வந்து உங்கள் கையில் வச்சிட்டு இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிட்டே உங்கள் பூஜை அறையிலேருந்து ஆரம்பிங்க. இதை வந்து மடித்து கூட நீங்கள் அடியில் கூட வச்சிடுங்க. ஏன்னா இது ஃபுல்லாத்தையும் நம்ம எரிக்க தான் போகிறோம். அதனால் நீங்கள் இப்படி கூட வச்சிடலாம். வச்சுட்டு இதை வந்து உங்கள் வீடு முழுக்க என்னென்ன ரூமு, கிச்சனு, பாத்ரூம்லாம் போக தேவையில்லை. நீங்கள் பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு எல்லாத்தையும் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு உங்கள் வீட்டுக்கு வெளியில் தான் இதை எரிக்கணும். வீட்டுக்கு வெளியில் அப்படிங்கிறதுனால நீங்கள் வெளிப்பக்கமோ அல்லது பின்னாடி கொல்லைப்புறமோ அல்லது மொட்டை மாடியோ அங்கே தான் நீங்கள் எரிக்கணும். பால்கனிலலாம் நீங்கள் எரிக்கக்கூடாது. ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவிட்டியும் எடுத்துகிட்டு நம்ம வெளியில் வந்துடுறோம். திரும்ப இதை போய் வீட்டுக்குள்ளாரையே வச்சு நம்ம எரிக்கக்கூடாது. ஃப்ளாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் மொட்டை மாடியில் போயிட்டு 9 மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. மொட்டை மாடியில் கூட நீங்கள் போய் செய்யலாம். இதுக்கு மேலே கற்பூரத்தை வச்சு நம்ம எரிய வைக்க போகிறோம். எரிய வச்சுட்டு நீங்கள் வந்து எரிய வச்சுட்டு நீங்கள் அதை எரியறதை பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளார வந்துருங்க. மறுநாள் காலையில் இதை அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல இதோட சேர்த்து எடுத்து நீங்கள் ஜஸ்ட்டு அப்புறப்படுத்திடுங்க. இவ்வளோதாங்க நீங்கள் செய்யணும். இப்போ அந்த மந்திரத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன், அதையும் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க சொல்ல வேண்டிய முக்கியமான கடன் தீர்க்கும் மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அஸ்வா ரூடாய நமக, ஓம் அஸ்வா ரூடாய நமக, ஓம் அஸ்வா ரூடாய நமக அப்படிங்கிறத இந்த மந்திரத்தை தாங்க சொல்லணும். இப்போ சில பேருக்கு எங்களுக்கு கடன் இல்லைங்க, ஆனால் எங்களுக்கு தீராத ஒரு வழக்கு பல வருஷமாக இழுத்தடிக்குது அப்படின்னா நீங்கள் ஓம் வாராகியே போற்றி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச சிம்பிளான நாமம் என்னவோ அதை சொல்லிக்கிட்டு நீங்கள் இதே வழிபாடை செய்யலாம். அல்லது தீராத நோயினால் கஷ்டப்படுறாங்க, எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க, எங்கள் அப்பா கஷ்டப்படுறாங்க அப்படின்னா நீங்களும் வந்து வாராகியே போற்றி, ஓம் சமய சங்கேதா போற்றி, ஓம் அபராஜிதா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இது வந்து பிரத்யேகமாக கடன் பிரச்சனைக்கு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம்ங்க. ஸோ இதை வந்து நீங்கள் இன்னைக்கு உச்சரிச்சிடுங்க.
இப்போது நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்துட்டோங்க. நான் வந்து இப்படி வச்சுருக்கிறேன். நீங்கள் இது வந்து இந்த இலையை கூட நீங்கள் பிச்சு கூட போட்டுடலாம், கிழிச்சு கூட போட்டுடலாம். ஏன்னா நம்ம எரிய தான் வைக்க போகிறோம். நான் வந்து இந்த மாதிரி கற்பூர இது இருக்குல்ல, அதை நான் வந்து 3 வச்சுருக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய கட்டியாக நீங்கள் வச்சிடலாம். நீங்கள் இதை திரும்ப ஃபுல்லாக எரியணும் அப்படின்லாம் வெயிட் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு எரிய வச்சிடுங்க. எரிய வச்சுட்டு அது எரியறதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளார போயிடலாம், வீட்டுக்குள்ளார போயிடலாம். நாளைக்கு காலையில் தலை குளிக்கணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. ஜஸ்ட்டு இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க, அதுவே போதுமானது. ஸோ இதுதாங்க நீங்கள் இன்றைக்கி செய்யணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா போதும். நிச்சயமாக உங்களுடைய அந்த மனபாரம், மனக்குமுறல், அந்த ஒரு அழுத்தம், இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு போயிடும். ஸோ இதை நீங்கள் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி செய்ய முடியாதவங்க அடுத்த தேய்பிறை பஞ்சமியில் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.